ஆனந்த் பாபுடைய சுச்சுவேஷனை நான் கண் முன்னாடி பார்த்துருக்குறேன். ஏன்னா தனுஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு நான் வேறு அலுவலகங்களுக்கு போகலை, போக வேண்டிய சூழலை நானே தயாரிப்பாளராக இருந்தேன், நானே டைரக்டராக இருந்தேன். அதனால நம்மளே எடுத்துருவோம் அப்படின்னு ஏதோ பை ஃப்ளோக் அதை கொண்டு வந்தோம். ஆனால் அவர் அந்த பையனை கூட்டிக்கிட்டு கடத்தருவில் மிட்டாய் வாங்கல இந்த மாதிரி கூட்டி ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் போனார். என்னுடைய அலுவலகத்துக்கும் வந்திருக்கார், என் பையனுடைய அலுவலகத்துக்கும் போயிருக்கார். இல்லை பாபு போயிருக்காரு. அந்த தந்தையினுடைய வலிக்கு நீங்க தான் நிவாரணம் கொடுக்கணும். அதுக்காகவா இந்த படம் சக்சஸ் ஆகணும். உருட்டு உருட்டுன்னு வச்சிருக்காங்க டைட்டிலே. உருண்டு புரண்டு வர்றது தான் சினிமா. இது உருட்டு பெரட்டி சினிமா போல இருக்கு. அந்த தயாரிப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜெயிக்கணும். சினிமாவில் வெற்றி மட்டும்தான் நிரந்தரம், மற்றதெல்லாம் நம்மளை வந்து நிலைச்சு நிற்க விடாது. எங்கேயாவது ஒரு இடத்துல வெற்றி நம்ம கூட ஒட்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா டெக்னீஷியனும் நல்லா பண்ணியிருக்கீங்க. மறுபடியும் பத்திரிகையாளர்கள் தான், தயவு செஞ்சு இந்த படத்தை பற்றி எழுதுங்க. நீங்கள் நல்லா எழுதுங்க, நான் சொல்ல வரல. தப்பாக எழுதுனா தான் சீக்கிரம் படிப்பானுங்க விரும்பி. அப்படி கூட எழுதுங்க, அதுக்காக தான் வந்திருக்கோம். நீங்கள் தயவு செஞ்சு எழுதுங்க.
மூர்த்தி அவர்கள் அவர் நல்ல நண்பர், என்னுடைய மச்சினருடைய கிளாஸ்மேட்டு. ஒரு பண்ணைபுர தெருக்கல்ல ஒன்று சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தவங்க. ரெண்டு பேரும் அழகா ஆனா ஒரு பெரிய அளவில் ஜெயிச்சிருக்காரு. முதல்ல அதுக்கு ஏன்னா நான் பெரிய ரிஸ்க் எல்லாம் எடுக்கல, ஆனா அவர் மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்தார். தங்கிட்ட என்னென்ன இருக்கோ அத்தனை இழந்து படம் எடுத்தார். மனைவியார் என்னுடைய சகோதரிக்கு அவங்க தான் வந்து மெயின், அவங்கள தான் நம்ம வாழ்த்தணும். அவங்க தான் ஒரு சக்ஸஸுக்கு பின்னாடி நின்ன ஒரே ஆள். இப்போ அவங்கெல்லாம் குழந்தைங்க தம்பிங்க. ஸோ அது நல்ல ட்ராவல், பியூட்டிஃபுல் ட்ராவல். எல்லாரும் கேட்டாங்க, சினிமாக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டானுங்க, சினிமாக்காரனுங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க, தங்குறதுக்கு இடம் கூட கொடுக்க மாட்டாங்க, பேச்சுலர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் உனக்கு எல்லாம் ரூம் கிடையாதுன்றவாங்க. இப்படித்தான் இன்னைக்கு வரையிலும் சினிமாவை பற்றிய ஒரு ஃபீல் இருந்துட்டு இருக்கிறாங்க. வந்து ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்காருன்னா கஸ்தூரி ராஜா அவர்களுக்கு எனக்கு மனமார்ந்த வாழ்த்து. அவர் தான் சரியான ஆள் இந்த குழந்தையை பாராட்டுறதுக்கு. அவர் சொன்னார் பாருங்க, ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பாஸாக நான் வந்தேன், அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னார். பாபுக்காக வந்தேன், அதுக்கு ஒரு அழகான காரணம் என்று அது சொன்னார். தெரியுமா, தாராபுரம், தாராபுரம் கோவை மாவட்டம். நான் தான் சொன்னேன், அந்த காலத்தில் ஆரம்ப காலத்தில் கோவை மாவட்டம், கோவை மண்ணை சேர்ந்தவர். அதனால் அவர் சொல்ல வேண்டியதில்லை. அவர் அவர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கலைஞர் தான். கோவை மாவட்டத்திலிருந்து வந்தாலே மிகப்பெரிய, மதுரை மாவட்டத்திலிருந்து வந்தாலும் மிகப்பெரிய கலைஞர். இந்த மோ கோவையும் மதுரையும் என்ன நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம், அதுக்காக அவரை விட்டுற மாட்டேன். vikraman vikraman வந்து இருக்கிறதுலேயே அவர் தான் செல்வந்தர். அவர் அவர் வரும்போதே அவர் ராஜா வீட்டு புள்ளதான் அவர். என் தம்பி அருமையான கிழக்கு வாசல் ஆகும். நான் அவர் படத்தை போறோம் ஜஸ்ட் ஒரு அதை இப்படி ஓட்டானே மிகப்பெரிய, அதாவது எங்களுக்குள்ள தவிர அவன் ஐநூறு கோடியா நானூறு கோடி பிஸ்னஸா அந்த மாதிரி கெட்ட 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 போட்டியெல்லாம் எங்களுக்குள்ள வந்தது கிடையாது. நாங்களுக்கு படம் எடுக்க தான் தெரியும், அது என்ன கலெக்ஷன் வருது நம்மளுக்கு தெரியாது. இல்லையா? அவர் தயாரிப்பாளர்ன்றதுனால அது கணக்கு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தார். அப்பதான் தெரிஞ்சது அவர் எவ்வளவு இழந்திருக்கிறார். நான் அப்போ கூட கேட்டேன், அந்த தியேட்டர் என்னாச்சுன்னு, அதெல்லாம் கொடுத்து விட்டேன்ட்டார். ஸோ யாருக்கு பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்னா, தான் நியாயமாக நேர்மையாக ஒரு தொழிலில் சாதிச்சு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி தன் பிள்ளைகளை தன் கஷ்டத்தை உணர வைத்து யார் வளர்க்கிறானோ அவன் குழந்தைங்க தான் என் சிறப்பாக இருக்கும்.
சார் முதல்ல ஆடலோட அந்த பாடலை கேட்டேன். விஜயாவுடைய சாங் வந்து நான் ரீமிக்ஸ் பண்ணியிருந்தேன். மனோவும் சுசீலாம்மாவையும் பாட வச்சு ஒரு ஒன் மினிட்டுக்கு பண்ணியிருந்தேன். அதெல்லாம் ஆனந்த் பாபு தான் டான்ஸ் ஆடுவார். ஒன்றும் கொரியோகிராஃபர்லாம் வச்சுக்கிறது இல்லை. ஆனந்த் பாபுக்கு கேசட் கொடுத்துட்டா அவர் அந்த வீட்டில் போட்டு பார்த்து அவர் டான்ஸ் எப்படி ஆடுவாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஷார்ட் வைப்பேன். அதே மாதிரி தான் நான் நான் பேச நினைப்பலாம்ல, நான் நாலஞ்சு பாட்டு ஆனந்த் பாபு வந்தாட்டா எனக்கு டான்ஸ் மாஸ்டரே தேவையில்லை. ஏன்னா அவரே எல்லாம் கம்போஸ் பண்ணிடுவார். அது மாதிரி பிரபுதேவா பிரபுதேவாவும் ஆனந்த் பாபு வச்சு அப்படி எடுத்துட்டேன். புது வசந்தம் படத்தில் அந்த டான்ஸ் மூமெண்ட்டு தான் ட்ரெய்லரில் ஃபர்ஸ்ட் ஷாட்டாகவே போட்டிருந்தேன். அதெல்லாம் அந்த படத்தினுடைய ஓப்பனிங் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைச்சிது. அதுக்கு காரணம் வந்து பாபுடைய டான்ஸ் மூமெண்ட்டு. அப்புறம் வந்து அவருடைய பெர்ஃபார்மராகவும் நான் அதில் காமிச்சிருந்தேன். நான் பேச நினைப்பலாம்லே அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அது பிஎன்சிலெல்லாம் பெரிய ஹிட்டு. ஒரு ரெண்டு சம்பவம் சொல்ல விரும்புகிறேன். நான் பேச நினைப்பலாம்ல வந்து ஒரு சீன் எடுத்திருப்பேன், அது படத்தில் கிடையாது. அதாவது ஆனந்த பாபு வந்து மோகினி ஆனந்த இருப்பாங்க. மோகினி இப்போ பெரிய ஆளாயிருவாங்க, ஒரு பெரிய கலெக்டர் ஆயிடுவாங்க. ஆனால் ஆனந்த் பாபுக்கு எந்த இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக இருப்பாரு. என்ன கலெக்டர் ஆன பிறகு ஆனந்த் பாபு கண்டுக்க மாட்டாங்க, அவரை பார்க்காமலே போயிடுவாங்க. ஆனந்த் பாபு ரொம்ப வெக்ஸ் ஆகி குடிச்சிட்டு அவர் விவேக்கிட்ட பேசிட்டே வருவார். ரொம்ப லெங்க்த்து ஷார்ட்டு எல்லாம் பேசிட்டு வரும்போது ஒரு சுரம் சொல்வார். அந்த படத்துல வந்து ஒரு பாடகர் அவர் வந்து ஒரு சுரம் சொல்வார், சா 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 ரீ ரீ ரீகான்னு சொல்லி லெங்க்த்து சுரம். அதை வந்து ஒரே ஷார்ட்டு ஆனந்த் பாபு பேசி அசத்திட்டார். நான் அதை ஷூட் பண்ணிட்டேன். ஆனால் ஃபுட்டேஜில் நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்துட்டேன். ஆனந்த் பாபு ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துட்டு என் வீட்டுக்கு வந்து, சார் எப்படியா அந்த சீன் வாங்கி சார், அந்த சீன் வாங்கி சார், சீன் வாங்கி சார்னு ரொம்ப அழுதாரு. பட் அப்போல்லாம் என்னன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சின்ன படங்கள் ஃபுட்டேஜ் இருந்ததுன்னா அதுக்கு டேக்ஸ். அதனால அந்த தேர்ட்டீன் ஃபைவ்க்குள்ளே ஃபுட்டேஜை கொண்டு வரணுன்றதுக்காக அதை அந்த சீனை நான் எடுத்துட்டேன். இந்த ஆனந்த் பாபுக்கு நானே ஞாபகம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கா? Thank you. அப்புறம் வந்து இதே மாதிரி நாகேஷ் சாரை வச்சு நான் பூவே உனக்காக பண்ணுறேன். Nagesh sir first day first சீனே நான் வந்து ஒரு கீரிப்பாறைன்ற ஒரு இடத்துல ஒரு சீன் நாகேஷ் சாரும் நம்பியார் சாரையும் விஜய் வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி அந்த சீன் எடுத்தேன். அதில் நாகேஷ் சாருடைய ஃபர்ஸ்ட் டைலாக்கே என்னை ரொம்ப ஒரு அசத்திட்டார். அந்த டைலாக் என்னன்னா, மற்ற விஜய் வந்து ரெண்டு பேரும் நாகேஷ் சார் வண்டியில் வந்து ஸ்கூட்டர் இருக்கும், ஸ்கூட்டரில் பெட்ரோல் இருக்கும், பட் வண்டி ஸ்டார்ட் ஆக ரிப்பேராக இருக்கும். அவர் நம்பியார் சார் காரில் வந்து பெட்ரோல் இருக்காது. அப்போ உங்கள் நீங்கள் நாகேஷ் சார்ட்ட வந்து விஜய் சொல்லுவார், நீங்கள் வந்து நம்பியார் சாரையும் கூப்பிட்டு போங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் எனிமீஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ விஜய் சொல்லுவார். விஜய் சொன்ன உடனே நாகேஷ் சார் தாத்தா, அந்த தாத்தாவையும் நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவார். அப்போ நாகேஷ் சார் சொல்லுவார், மற்றவங்க கஷ்டப்படுறது என்னங்க எனக்கு தாங்க முடியாதுன்றது உனக்கு தெரியும், அவனுக்கு தெரியாத அப்படின்னு ஒரு சின்ன பஞ்சு விட்டு ஒரு கேப் போனால் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அப்புறம் அவர் வச்சு ஒரு சீன் ஒன்று எடுத்தேன், அதுவும் ஃபுட்டேஜில் கிடையாது, தூக்கிட்டேன். அதாவது என்னென்னா, அவர் வந்து விஜய்க்கு பர்த்டே, அந்த பர்த்டேக்கு வந்து அவர் வீட்டுக்குள்ளே நை மிட் நைட்டில் வந்து சுகுமாரிம்மா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. இவர் ஒரு நாயை துரத்துற மாதிரி வீட்டுக்குள்ளே வருவார். வீட்டுக்குள்ளே வந்தோடனே சுகுமாரிம்மா பயந்து பின்பக்கமாக போயிடுவாங்க. அப்புறம் நாகேஷ் சார் வந்து உள்ளே வருவார். அப்புறம் விஜய் வீட்டுக்குள்ளே கூப்பிடுவார். வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு கொஞ்சம் நல்ல சீன், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீன். அந்த சீன் படத்தில் கிடையாது, ஒரு ஒரு லெவல் வரைக்கும் இருக்கும். வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் நாகேஷ் சார் விஷ் பண்ணுற வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது.
அப்புறம் அன்னைக்கு நைட்டு ஷூட்டிங்லாம் முடிச்சிட்டோம். நான் வந்து அந்த சீன் ரெண்டு மூணு ஷார்ட் ரெண்டு மூணு டேக் எடுத்தேன். அப்புறம் ரூமுக்கு வந்துட்டேன். நானும் நாகேஸ்வரன் எதிர் ரூம் நா நாகர்கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும். ஏன்னா நாங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து நாகர்கோவில் வரணும். வந்து நைட்டில் நான் குளிச்சுட்டு, நான் பையன் எனக்கு சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுட்டு நைட்டில் லேட் நைட் சாப்பிட்றேன்னு உடனே சரக்கு அடிச்சுட்டு சாப்பிட்றேன்னு நினச்சிடாதீங்க, நான் அந்த மாதிரி கிடையாது. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போ ரூம் கதவு தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நாகேஷ் சார். நாகேஷ் சார் குளிச்சுட்டு வெறும் டவலை மட்டும் போத்திட்டு வர்றாரு. வந்தோடனே என்ன சார் இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு நான் நான் நடிச்சது உனக்கு ஏதோ பிடிக்கலன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நடிச்ச நாலஞ்சு டேக் வாங்கினேன், எப்படியாவது நாளைக்கு ரீஷூட் பண்ணிடுறேன், எனக்குமே அது அவ்வளோ ஹாப்பியாக இல்லை. இல்லை சார், நீங்கள் எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணீங்க சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து சார், நான் பர்ஃபெக்ஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வரணுன்றதுக்காக தான் எடுத்தேன். அது ஒன்றும் இல்லை சார், நல்லா இருக்கீங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க சார், அதே நாளைக்கு ரீடேக்லாம் பண்ண வேண்டாம் சார் அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா எப்படியாவது நாளைக்கு எடுத்துறேன் எடுத்துறேன்னாரு. நான் அது எடுக்கலை. அப்புறம் டப்பிங்கில் பார்த்தாரு, பார்த்துட்டு நல்லா தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதுவும் ஃபுட்டேஜில் போயிடுச்சு, அந்த போர்ஷன் இல்லை. அதை எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஆனந்த் பாபு நாகேஷ் சார் அந்த பர்ஃபெக்ஷன், அந்த ஏ அந்த அவ்வளோ பெரிய சாதனையாளர், நம்ம நல்லா நடிக்கலையோ, டைரக்டர் சாட்டிஸ்ஃபை பண்ணலையோ அப்படின்ற மாதிரி அவர் மறுபடியும் நம்ம பண்ணிடணும், எப்படியாவது பண்ணிடணும், டைரக்டர் ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணிடணுன்ற மாதிரி அவருக்கு இருக்கிற மாதிரி ஆனந்த் பாபு ஒரு நான் நல்லா நடிச்சிருக்கேன், நல்ல சீனு, அந்த சீன் ஃபுட்டேஜில் போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவருக்கும் அதே ஒரு பரிதவிப்பு இருந்தது.